ஒன்றை இழந்தாதான் ஒன்றை பெற முடியும். இதை நீங்கள் இழந்தீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்ட அத்தனையும் அது கிடைக்கும். இழக்க தயாராக இருந்தால் மட்டும் இந்த ஆடியோவை கேளுங்க, இல்லாட்டி உங்கள் நேரத்தை வீண் பண்ணிக்காதீங்க. சாயப்பா வந்ததுக்கப்புறம் பயம் வேண்டாம், சந்தேகம் வேண்டாம், அத்தனையும் உங்களுக்கு நீங்கள் நினைச்சதை விட உயர்ந்த இடத்துல நீங்கள் நிற்பீங்க. இதுக்கு உண்டான சாட்சி நானே இருக்கேன். எவ்வளோ பெரிய எதிர்ப்புகளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ஏன் இந்த ஊரே நம்ம மூஞ்சில காரி துப்புனாலும் சரி, அத்தனைக்கும் பதிலடி சாயப்பா மூலமாக கொடுக்கப்படும், கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ பல திருப்பங்கள் காத்துக்கிட்டு இருக்குது உங்கள் வாழ்க்கையில். இதை நீங்கள் இந்த ஆடியோவை முழுசாக கேட்கணும். பதிவுகளை கேட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பதிவை தொடர்ந்து கேளுங்க.
omsairam, omsairam, omsairam. AnbeSai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சாய்ராம் கேட்டிருந்தாங்க, நான் எப்படி சாயப்பா கிட்ட வழிபடுறது, நீங்கள் எப்படி வழிபட்டீங்க, உங்களோட வழிபாட்டு முறைகள் எப்படிப்பட்டதுன்றத தெரிஞ்சிச்சுன்னா நானும் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பேன். நிச்சயமாக இதை நீங்கள் சொல்லணும். இதை ரகசியம் நினச்சி சொல்லாமல் இருக்காதீங்க, நிறைய பேருக்கு இது பயன்படட்டும் அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நடந்த அத்தனை விஷயத்தையும் வெளிப்படையாக சொல்வதற்கு காரணம் என்னென்னா, நம்ம அன்பே சாய் குடும்பம் ஒரு பெரிய ஒரு உயர்ந்த இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். அப்போ தான் பார்த்தேன், ஏம்மா நீங்கள் புதுசாக பார்க்குறீங்களா ஆடியோ அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் புதுசாக தான் நான் பார்க்குறேன், பட் எனக்கு வந்து நீங்கள் எப்படி சாமியை கும்பிட்டீங்களோ அந்த பேட்டர்னை நான் ஃபாலோ பண்ணான்னு இருக்கேன், அதனால் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் என்னென்ன பூஜை முறைகள், என்ன மந்திரம் அப்படின்லாம் கேட்டாங்க.
ஸோ இதை பற்றி ஒரு டீட்டெயில்டான ஒரு ஆடியோ தான் இந்த ஆடியோ. நாம் எல்லாரும் ஒழுங்காக தான் வணங்கிக்கிட்டு இருக்கோமா? நம்ம வழிபாடு முறைகள் சரியாக இருக்கா? அதில் ஏதோ குறை இருக்கா? இது எல்லாமே எல்லா மனுஷனுக்கும் பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஏன்னா இவ்வளோ தூரம் வணங்கியும் எனக்கு எந்த இடத்துலையும் எந்த நல்லதும் நடக்கலையே அப்படின்னும் போது ஒரு ஆதங்கம் இருக்குது. அதாவது நான் நல்லா தான் உழைக்கிறேன், ஆனால் எனக்கு ஏன் சம்பளம் கிடைக்க மாட்டேங்குது? ஒருவேளை என்னோட உழைப்பில் தவறா, இல்லை என்னோட முதலாளி தவறா, இல்லை நான் உழைக்கிற ஸ்டைலு, அதாவது உழைக்கிற வழி தப்பாக இருக்கா அப்படின்னு ஒரு மனுஷனுக்கு குழப்பம் வரும் எப்போ ஊதியம் சரியில்லை அப்படின்னா. அதே போல் வழிபாட்டு முறையும் சரியில்லைன்னா என் வாழ்க்கையில் ஏன் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, அப்போ வழிபாட்டு முறைகள் தான் தவறாக இருக்குமா அப்படின்ற ஒரு தாட்டும் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் இது உண்மையும் கூட. ஆனால் வழிபாட்டு முறைகள் தவறாக இருந்தாலுமே இங்கே பிரச்சனைகள் இருக்குது. அப்போ வழிபாட்டு முறைகளை சரியாக இருந்துடுச்சுன்னா பிரச்சனைகள் நிச்சயமாக குறையும். ஏன்னா எல்லா மனுஷங்களும் இதை புரிஞ்சுக்கிறது இல்லை, புரிஞ்சுக்கிட்டாலும் அதை தொடர்ந்து செய்கிறது இல்லை. இப்போ இதற்கு உண்டான ஒரு பதில்களை இங்கே நாம் கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சாயப்பா கிட்ட எந்த மாதிரியான பிரார்த்தனைகள் வைக்கிறீங்க, ஸோ எந்த மனநிலையில் பிரார்த்தனை வைக்கிறீங்க அப்படின்றதும் எனக்கு இங்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு நீங்கள் எப்படிப்பட்ட விஷயத்தை செய்கிறீங்கன்றதை கொஞ்சம் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றியும் நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்த்துடுவோம். இப்போ வழிபாட்டு முறைகள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. எப்படி வழிபடணும், கடவுள் எந்த மாதிரி கேட்குறாரு, என்ன எதிர்பார்க்குறாரு, இது மனுஷனுக்கு புரியணும். இதை பற்றி நம்ம நிறைய ஆடியோ சொல்லியிருக்கோம். அது 10ஓட 11 சொல்லியிருப்போம். பட் இதில் 10ல் 1 நம்ம இங்கே சொல்கிறோம். ஸோ இந்த முறைகளை நீங்கள் செய்யணும். ஃபர்ஸ்ட் திங்க், உங்கள் வாழ்க்கையில் ஒன்றை இழந்தாதான் ஒன்று பெற முடியும். என்னங்க எடுத்த உடனே இழக்கணுமா? எஸ், 100%. இதை நீங்கள் இழந்தால் மட்டும்தான் இதை பெற முடியும். இதை தாண்டி எந்த வாய்ப்புமே கிடையாது. இது மிக மிக முக்கியம். இதை இழக்க நீங்கள் தயாராக இருக்கீங்களா? சொல்லுங்கள். உங்கள் வழிபாடு முறைகள் சிறப்பாக இருக்கணும், நீங்கள் நினச்சது நடக்கணும்னா நான் ஒன்றை மட்டும் இழக்க சொல்லுவேன். அதுக்கு இழக்க தயாரா? கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இழக்க தயார்னா தயார், இல்லை இழக்க தயார் இல்லைன்னா அந்த ஆடியோவை பார்க்க வேண்டாம், நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்க்கலாம். ஏன்னா ஏதாவது ஒன்று கொடுத்தா தானே ஒன்று கிடைக்கும். எதுவுமே நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? எதுவுமே நான் செய்ய மாட்டேன், எதுவுமே இது பண்ண மாட்டேன், ஆனால் இங்கே இருந்து என் வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கணும், நான் நினைக்கிற மாதிரி அத்தனை பிரார்த்தனைகளும் நிறைவேறணும். இது மனுஷனுடைய மிகப்பெரிய ஒரு சோம்பேறித்தனத்துக்கு உண்டான அடையாளம்.
எதையுமே இழக்க தயாராக இல்லை. ஆனால் நான் நினச்சது எல்லாமே நடக்கணும். இதுதான் எல்லா மனுஷனுடைய இயல்பாக இருக்குது. ஸோ இப்படி தான் நானும் இருந்தேன். அப்புறம்தான் சில விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இது முறை இல்லை, ஆனால் வேற ஒரு முறை இருக்குது, அந்த முறையை நம்ம ஃபாலோ பண்ணலாமே அப்படின்னு மனசுக்குள்ளே சாயப்பா சொன்னதாக தான் நான் இப்பயும் நான் நம்புகிறேன், நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு யாருமே சொல்லிக் கொடுக்கல. அப்போது நான் வந்து ஒரு டைம் நினச்சேன், ஷீரடியில் வந்து எத்தனை மணிக்கு மார்னிங் ஆரத்தி எடுக்கிறாங்கன்னா I think வந்து 4, 4:30 அந்த டைம் வந்து எடுக்கிறாங்க. அப்போது சாயப்பா நைட்டு தூங்குறாரு, காலையில் எந்திரிக்கிறாரு. அவர் எந்திரிக்கக்கூடிய முகம் என்னுடைய முகமாக இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சி 3:30க்கு எந்திரிச்சேன். ஸோ ஒன்றை இழந்தால் ஒன்று பெற முடியும்னு சொன்னேன் இல்லையா? என்னோட தூக்கத்தையும் என்னோட சோம்பேறித்தனத்தையும் என்னுடைய சுகத்தையும் நான் இழந்தேன். புரியுதா? என்னென்ன இழந்தேன்? என்னோட சுகத்தை இழந்தேன், என் தூக்கத்தை இழந்தேன், என்னுடைய சோம்பேறித்தனத்தை இழந்தேன். ஏன்னா காலையில் எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும் தூக்கம், சொக்கும். அது குளிர்காலத்தில் சொல்லவே வேண்டாம். ஆடி மாதம் இப்போல்லாம் பயங்கரமான பனி ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ இதாக இருக்கும். அப்போ தான் தூக்கம் வராத தூக்கம் கூட வந்து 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 தாளாட்டம். அந்த குளிர் காற்றுக்கும் அதுக்கும் அந்த பெட்ஷீட்டை போத்தணும் அப்படின்னா அந்த மாதிரி அது சுகத்தோட சோம்பேறித்தனத்தோட தூங்குறது தான். அதான் அதை இழக்கணும். அப்போ 3:30க்கு நான் எந்திரிச்சேன். 3:30க்கு எந்திரிச்சு யோசிச்சு பாருங்க, 8 மணிக்கு எந்திரிக்கிறவன் 3:30க்கு எந்திரிச்சா என்ன நடக்கும், என்ன ஆகும்? எல்லாமே ஆச்சு. கண்ணை திறக்க முடியல, கண்ணை திறந்து ரெஸ்ட் ரூம் போக முடியல. அவ்வளோ இது, என்னடா இது, இதெல்லாம் செஞ்சுதான் வாழ்க்கையில் ஜெயிக்கணுமா? எந்த மனுஷனாவது இப்படி புத்திசாலித்த முட்டாளாக இருப்பானா? எப்போ அந்த 3:30க்கு எந்திரிச்சு அந்த ரெஸ்ட் ரூம் நடக்கும்போது இவ்வளோ ஒரு அறிவுபூர்வமான விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சு. அப்போதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு, நம்ம வேண்டாம், இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம எந்திரிக்க வேண்டாம், இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பிரார்த்தனை பண்ண வேண்டாம், அதுக்கு நமக்கு அவசியமும் இல்லை அப்படின்னு ஒரு நிலையை நான் உருவாக்குனேன். என்ன பண்ணேன், ரெஸ்ட் ரூம் போயிட்டு மறுபடியும் படுத்து தூங்கினேன். 7 மணிக்கு 8 மணிக்கு எந்திரிச்சேன், 9:30 மணிக்கு அன்னைக்கு எந்திரிச்சேன். அந்த நாள் முழுக்க ஒரு கில்ட்டி ஃபீல். ச்சே, என்ன மனுஷனோ தெரில, நம்ம இவ்வளோ பெரிய ஒரு மோசமான இடத்துல நாம் வந்து இங்கே நிற்கிறோமே அப்படின்னு ஒரு பெரிய ஒரு கஷ்டமும் ஒரு பெரிய ஒரு டென்ஷனும் எனக்குள்ளே உருவாச்சு.
அதுக்கு அப்புறமா அடுத்த 2 நாளும் இதே மாதிரி தான். ஏன்னா இந்த 3:30க்கு எந்திரிக்கும் போது தான் அறிவான அத்தனை விஷயம் நடக்கும். வேண்டாம் தூங்கு, என்ன 3 மணிக்கு எந்திரிச்சாதான் நடக்குமா, அப்படிலாம் கிடையாது. உன்னை யாரோ வந்து யார் சொன்னாங்க, நீயே சொன்னால் நீ என்ன பெரிய இவனா அவனா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் ஏகப்பட்ட பதில்கள் எனக்கே கிடைச்சிது. பதில்கள் அத்தனையும் என்னை தூங்க சொல்லுச்சு. ஸோ பிரச்சனை தீரலை, பிரார்த்தனை பலிக்கலை, பயங்கர கன்ஃபியூஷன், பயங்கரமான பயமும் சேர்ந்துடுச்சு. என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. அடுத்த நாள் இங்கே நினச்சேன், நீ 3:30க்கு எந்திரிச்சேனா எந்திரிக்கலைன்னா உனக்கு இருக்கிற அத்தனை பிரச்சனையும் கண்டிப்பாக தீரவே தீராது, இது சத்தியம் அப்படின்னு சொல்லி ஒரு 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 குரல் எனக்குள்ள என்னோட வாய்ஸ் மூலமாக அதுக்கு அந்த குரல் வந்து உள்ளே வந்துச்சு. என் வாய்ஸ் மூலமாகவே அந்த குரலை நான் உணர்வு பூர்வமாக தெரிஞ்சேன். எனக்கு ஒன்றும் புரியல. 3:30க்கு என்ன இது, 3:30க்கு ஐயோ இப்படி வேற சொல்லியாச்சே, தூக்கம் வருமா? தூக்கம் வரல. நைட்டு 11, 12 நைட்டு ஒரு விஷயத்தை முடிவு பண்ணேன், மவனை தூங்குனா தானே எந்திரிக்கிறதுக்கு, தூங்காமலும் இருக்கலாம் அப்படின்னு உக்காந்து 2-3 மூவிஸாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக மணி 3:30. இப்போ என்ன பண்ணுவேன்? இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ என்னது, தூங்கவே இல்லை. நைட்டு ஒரு சொட்டு தூக்கம் இல்லை. 12, 12:30 மணிக்கு அப்படியே லைட்டாக கண்ணை சொந்தம். அதுக்கப்புறம் திருப்பி ஒரு விழிப்பு வந்துருச்சு. மறுபடியும் மூஞ்சி கழுவுற, சோப்பு போட்டு எகைன் தூக்கம் போயிடுச்சு. மறுபடியும் சம்திங் ஏதாவது ஒன்று சாப்பிட்டேன். I think இது வாழைப்பழம் இருந்தது, அதை சாப்பிட்டேன். அப்புறம் மேரி கோல்டு பிஸ்கட் இருந்தது, அதை சாப்பிட்டேன். அண்ட் ஹாட் வாட்டர் வச்சுக்கிட்டேன். இது எல்லாமே ப்ரிப்பேர்டு. ஏன்னா சொல்லியாச்சு, ஒரு அசுர குரல் வந்துருச்சு, 3:30க்கு நீ எந்திரிக்கலைன்னா உன் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, திவால், அவ்வளோதான். இதுக்கு மேலே நீ என்ன பண்ணாலும் அது நடக்காது அப்படின்னு. அப்போ அந்த 3:30 இஸ் வந்து மேஜிக் டைமிங்காக இருந்துச்சு அந்த டைமிங்கு. ஸோ இந்த டைமை நம்ம பிடிச்சே ஆகணும்னு சொல்லி எகைன் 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 ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு வாட்டி, 1 ஹவருக்கு ஒரு வாட்டி தூக்கம் வரும்போதெல்லாம் நல்லா மூஞ்சி கழுவிக்கிறேன். அடுத்து 12, 12:30 மணிக்கு நான் குளித்தேன். நான் செய்கிறதெல்லாம் நீங்கள் செய்யணும்னு இல்லை, உங்களுக்கு ஒரு அவேர்னஸ். ஏன்னா எனக்கு அன்றைக்கி சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் உங்களுக்கு சொல்கிறதுக்கு அன்பேசாய் மூலமாக பலர் உங்களுக்கு நிறைய விஷயத்த சொல்கிறாங்க. அன்றைக்கி எனக்கு யாருமே கிடையாது அந்த நேரத்தில். அப்போ இப்படி தான் போச்சு. ஒவ்வொரு கரெக்டாக 3, 3:15 ஆச்சு. ஓகே, 3:15, 3:30க்கு எதுக்கு எந்திரிக்கணும்? 3:15 எந்திரிச்சோம். போய் ஹீட்டர் தண்ணி வெந்நீர் கொஞ்சம் இதாக தான் இருந்தது. போய் நல்லா குளித்தேன். குளிச்சுட்டு நல்ல சிறப்பாக ஒரு சாய்ப்பா கிட்ட ஆரத்தி எடுத்து பிரார்த்தனை பண்ண, மெடிடேஷன் பண்ண. 4:30 மணி ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறது, 4:30 மணிக்கு மேலே ஒன்றும் புரியல. என்ன இப்போ ஃபஸ்ட்டு என்ன நம்ம எந்திரிக்கிறோம், சரி தூங்கிடலாமா? சான்ஸே கிடையாது, தூங்கக்கூடாது. ஏன்னா இப்போ 3:30 மணிக்கு எந்திரிச்சதுக்கு உண்டான பலன்கள் அத்தனையும் நாமளே ஏன் அழிக்கணும்? நைட்டு ஃபுல்லாக முடிச்சிட்டு இருந்தோமே, அப்போது இந்த விஷயம்லாம் தோணுது.
இல்லை தோண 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 என்ன ஆகுது? ஓகே, தூங்காத தூங்காத தூங்காத. அப்போ வந்து பிளான் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையா? ஓகே, வாழ்க்கையில் பாஸ்ட் லைஃப்பை பாரு, என்னென்னலாம் நீ கஷ்டப்பட்ட பாரு, அதெல்லாம் ஒரு பேப்பரில் எழுது, எடுத்து எழுது, எடுத்து அழகாக எழுது. அடுத்தது என்னென்னலாம் செய்யணும், என்ன உன்னோட ப்ராஜெக்ட்டு, என்ன ட்ரீம் என்ன உண்டு, எதாக வேணாலும் இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், உன் ட்ரீம் என்ன எல்லாத்தையும் எழுது. உன் பிரச்சனை என்ன எல்லாத்தையும் எழுது. எது எதெல்லாம் சால்வ் பண்ண முடியும் அதெல்லாம் எழுது. ஓகே, எழுதிட்டியா? ஓகே, மணி என்னாச்சு? 4:30லேருந்து 5 மணி ஆச்சு. 5 மணி ஆயிடுச்சா? மொட்டை மாடிக்கு போய் வாக்கிங் போ. வாக்கிங் இப்போயா போ, ஏதோ ஒன்று துரத்துது என்ன. ஸோ இப்பயும் நான் சொல்கிறேன், ஏதோ ஒன்று என்னை துரத்துது, துரத்தி துரத்தி எடுக்குது. நைட்டு ஃபுல்லாக தூங்க விடல. 3:15க்கு எழுந்திரிச்சு குளி சொல்லுது, 3:30 மணிக்கு எழுந்திரிச்சு ஆரத்தி எடுக்க சொல்லுது, மெடிடேஷன் பண்ண சொல்லுது, உட்காந்து எழுதுன்னு சொல்லுது, 5 மணிக்கு மொட்டை மாடியில் போய் நடன்னு சொல்லுது. 6 மணி ஆச்சு, மணி 6, 6:15 ஆயிடுச்சு. மொட்டை மாடியில் நடந்தாச்சு. அதுக்கடுத்தது வந்து கீழே வந்து இருக்கிற 1-2 தம்பிள்ஸ்லாம் இருந்தது. அப்போ அதை எடுத்து நீ ஒர்க் அவுட் பண்ணு. அம்மா 7 மணிக்கு தான் எழுந்திருப்பாங்க, அப்போ தான் டீ கிடக்கும், நீ பண்ணு. மறுபடியும் 1 hour work out. 7, 7:15க்கு கீழே வந்து அம்மா கிட்ட வந்து கதை என்னடா டக்குன்னு எழுந்திரிச்சிட்டேன் நான். இல்லைம்மா டீ வேணும். ஓகே, இதை போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி டீயை வந்து போட்டு கொடுத்தாங்க. 7, 7 போட்டு கொடுத்தா டீயை குடித்ததுக்கு அப்புறம்தான் காலையில் என்னப்பா நமக்கு நடந்ததுன்னு யோசிக்கும் போது இத்தனை விஷயங்களாக நடந்திருக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நம்ம நினச்சது 3:30க்கு தான், ஆனால் அடுத்தது என்னென்ன விஷயம் நடந்துச்சு. விரட்டுறாரு நம்ம தலைவர், ஓடு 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 ஓடு. டீயை குடித்ததுக்கப்புறம் தான் மறுபடியும் 8, 8:30 மணிக்கு அகைன் இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நான் செய்ய ஆரம்பித்தேங்க. ஸோ இதுதான் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு விஷயங்கள். ஸோ சில பேர் வந்து பிரார்த்தனை, இது ஃபஸ்ட்டு வந்து தூக்கத்தை விடணும். இது வந்து முதல் பாயிண்ட். 3:30க்கு எந்திரிச்சேன். அப்போ நானும் 3:30க்கு ஏன் எந்திரிக்க முடிஞ்சா எந்திரிங்க, என்ன பிரச்சனை ஆகிட போகுது, ஏன் விட முடியாதா? 3:30க்கு என்ன பிரச்சனை? யாராவது இல்லை தூங்கலைன்னா உன்னை அடிப்பேன்னு சொல்கிறாங்களா? அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் எந்திரிக்க வேண்டாம். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, 3:30க்கு நல்லா வந்து டெஃபினட்டாக எந்திரிக்க முடியும், எந்திரிங்க, தாராளமாக எந்திரிங்க. இந்த 48 டேஸ் இருக்கிற வரைக்கும் அந்த 5:30 மணிக்கு ஆரத்தி அதை எடுங்க. ஆனால் 3:30 மணிக்கு எந்திரிச்சா ஆரத்தி தான் எடுக்கணும்னு கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அது ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணுங்களேன். தியானம் பண்ணால் தூக்கம் வருதா? சரி, தூங்கிடுவீங்க. நடங்க, வீட்டுக்குள்ளே நடங்க. இல்லைன்னா எங்கள் வீட்டில் ஹால் இத்தனோண்டு தான் இருக்குது, ஹாலில் துண்டு தான் இருக்குதா, அப்போ எக்ஸசைஸ் பண்ணுங்க. இங்கே பாருங்க, காரணத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் காரணத்தை எவ்வளோ வேணாலும் சொல்லலாம், எக்கச்சக்கமாக சொல்லலாம். உட்காந்து எழுதுங்க.
உங்களுக்கு மனசில் என்னென்னலாம் வருதோ அத்தனையும் எழுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த சம்பவத்தை எழுதுங்க. எதெல்லாம் விடணும்னு சொல்லி எழுதுங்க. இது மாதிரி தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருங்களேன். என்ன ஆகிட போகுது? பேப்பர் இல்லையா, பேனா இல்லையா, இல்லை எழுத கை இல்லையா, இல்லை எழுத தெரியாதா, படிக்க தெரியாதா? சரி, அதுவும் வேண்டாம் எதுவும் வேண்டாம், மொபைல் எடுங்க. உங்களுக்கு பிடிச்சமான ஒரு நல்ல ஒரு சாமி பாட்டை கேளுங்க. இல்லை ஏதாவது நல்ல அறிவுபூர்வமாக யாராவது பேசுகிறாங்கன்னா அதை கேளுங்க. இல்லை ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடாக கேளுங்க. நிறைய விஷயத்தை கேளுங்க. என்ன மாற்றலான்னு யோசிங்க. நீங்களே உங்களோட வாய்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணுங்க. என்ன செய்யணும், என்ன செஞ்சிட்ருக்கோன்னு ரெக்கார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் 5, 5:30 மணி வந்துச்சுன்னா அதுக்கு உண்டான நம்ம அன்பே சாயில என்ன ரெகுலரைஸ் பண்ணுறோமோ 5 மணிக்கு எந்திரிச்சு பண்ணுங்க. ஸோ நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், காரணத்தை சொன்னால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. So it's very important role. Okay, இது ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கோம். என்ன எல்லாத்துலேயுமே அங்கங்கே சொல்லுவோம். இப்போ நம்ம முழுசாக இங்கே பேசுகிறோம், அவ்வளோதான். ஸோ ரகசியன்றது எதுவுமே கிடையாது. எல்லாமே நான் என்னென்னலாம் பண்ணியிருக்கேனோ அதை தான் உங்கள் முன்னாடி வச்சுருக்கேன். இதுதான் என் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆச்சு. எனக்கும் ஆகுமா? கண்டிப்பாக ஆகும். ஆனால் மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கணும், இவ்வளோதான். மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கணும். அதாவது சில பேர் என்ன மாதிரி பிரார்த்தனை, உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட நீங்கள் என்ன கேட்பீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க. கடவுளும் பெற்றோர்களும் ஒன்று தான். ஓகேவா? கடவுளும் பெற்றோர்களும் ஒன்று தான். அதாவது மனதளவில் இருந்து கேட்கணும், அவர் மேலே அன்பு வைக்கணும். மெயின் ஃபஸ்ட்டு பக்தியை தாண்டி முதல்ல அவர் மேலே அன்பு, அதை மட்டும் நீங்கள் வைங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளுக்கு அது ஒரு காரணமாக இருக்குன்றத நீங்கள் மறக்காதீங்க. நீங்கள் மறந்தீங்கன்னா எகைன் எல்லாமே உங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். எப்படி வந்து நம்ம அம்மா கிட்ட நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படின்றத நாம் கேட்போமோ அது மாதிரி சாயப்பா கிட்ட அன்பாக கேளுங்க, நம்பிக்கையோட கேளுங்க. கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற சந்தேகம் வேண்டாம், நம்பிக்கையோட கேளுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்ன அன்பே சாயில தெரிஞ்சுக்கிட்டீங்களோ, என்ன உங்கள் மூலமாக நீங்கள் நிறைய புரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஸோ இப்படிப்பட்ட வழிபாடுகள் தான் செய்யணும்னு சாயப்பா எங்கேயும் சொல்லலை. சாயப்பா மட்டும் இல்லை, எந்த தெய்வமோ எங்கேயுமே சொல்லவே இல்லை.
ஸோ உங்கள் வழிபாடு எப்படி இருக்கணும்? உண்மையாக இருக்கணும், சந்தேகம் இல்லாமல் இருக்கணும். இது ரெண்டு முறை தான் கண்டிப்பாக இருக்கணும். அதை நீங்கள் கேளுங்க. ஸோ நீங்கள் வாங்கி, நீங்கள் கேட்டுங்கிறத, நீங்கள் கேட்டதை வாங்கிட்டு தான் நினச்சிக்கோங்க. எனக்கு இன்னும் கிடைக்கலையே, எனக்கு கிடைக்குமா அப்படின்லாம் இல்லை. உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும், கிடைக்காம போகாது, யாரும் தடுக்க முடியாது. உங்களுக்கு தேவையானதை கண்டிப்பாக எந்த ரூபத்திலேயாவது உங்களுக்கு வந்து சேரும். அப்போ அதிகாலை ஏன் எந்திரிக்கிறோம் அப்படின்னா, அதிகாலையில் எந்திரிக்கும் போது கடவுளுக்கு முதல் ஆளாக நீங்கள் இருக்கீங்க. ஸோ இந்த உலகமே தூங்குது. 3:30க்கு இந்த உலகமே தூங்குது. ஆனால் தூங்காமல் காத்திருந்து கடவுள்கிட்ட ஒரு ப்ரேயரை வைக்கிறீங்க இல்லையா, உங்களுக்கு அத்தனையும் நடக்கும். நான் அடித்து சொல்கிறேன், 100க்கு 100 சொல்கிறேன். அது இன்னொரு விஷயத்த இருக்குது, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எமது விருப்பத்தின்படி இல்லை, உமது விருப்பத்தின்படி நீ எனக்கு என்ன தேவையோ அதை கொடுங்கன்னு கேளுங்க. இப்போ நம்ம விருப்பத்தின்படி தான் நம்ம கேட்குறோம். எனக்கு வந்து இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, என் கணவர் பிரிஞ்சிட்டாரு, என் மனைவி பிரிஞ்சிட்டாங்க, நான் என் காதலோட சேரணும், இதெல்லாம் தாண்டி உனது விருப்பத்தின்படி எதுவோ அது எனக்கு செய்யுன்னு கேளுங்க. அது இன்னும் நீங்கள் வாழ்க்கையில் தலை சிறந்த மனுஷனாக இருக்கலாம். ஏன்னா நமது விருப்பத்தின்படி இப்போ நீங்கள் கேட்கறதால அவர் கொடுத்து தான் ஆகணும். அதில் வரக்கூடிய பிரச்சனையை நாம் அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போது அதில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நான் அனுபவிக்க தயார் இல்லைன்னா, உமது விருப்பத்தின்படி நேற்று காலையிலையோ நேற்று நைட்டோ நம்ம அந்த பற்றி தான் பேசணும். உனது விருப்பத்தின்படியே என் வாழ்க்கையை மாற்று, அது ஒன்றே போதும். உன்னுடைய பாதமே என்னுடைய தலை சாய்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும்னு சாயப்பா கிட்ட கேளுங்க. இதை தான் உங்கள் வாழ்க்கையில் முக்கியம். அப்போ உங்களோட பிரச்சனைகள் தீரணும், ரொம்ப பெரிய அளவில் இருக்குதுன்னா 3:30. அப்போது ஃபஸ்ட்டு ஒரு வீக் எனக்கு இப்படி தான் இருந்தது. ஸோ நைட்டு ஃபுல்லாக தூங்கலைன்னா அடுத்த நாள் காலைல கொஞ்சம் டயர்ட்னஸ் இருக்கும், இருந்துச்சு. அந்த டயர்டை தீர்ப்பதற்கு நான் என்னென்ன வேலைகள் பண்ணேன்னா, அடிக்கடி காஃபி சாப்பிட்டேன், டீ சாப்பிட்டேன். ஆனால் it's very dangerous. அது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ், அது பண்ணக்கூடாது. பட் அதற்கு பதிலாக வெந்நீர் குடிங்க, இல்லையா சுக்குமல்லி காஃபி பாலில் கலந்து குடிங்க. ஸோ ஏதாவது ஒன்று சம்திங் கொடுக்கணும். அப்போ தான் சூடாக குடித்தாதான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். காஃபி டீ அதிகமாக குடிச்சிங்கன்னா பித்தம் ஜாஸ்தி ஆகிடும். நைட்டு தூங்காமல் இருக்கிறதே பித்தந்தான்.
ஸோ பகல்லையும் தூங்காமல் இருந்தால் பித்தம் ரொம்ப ஓவராகிடும். அப்போது எனக்கு ஒரு வாரம் ஆச்சு எனக்கு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு 9, 9:30க்கெல்லாம் படுத்துட்டேன். ஆனால் நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டம்தான். கிட்டத்தட்ட 2-3 வாரம், 2 நாள் இல்லை 3 நாள் இல்லை, 2-3 வாரமே எனக்கு கொஞ்சம் அந்த கஷ்டத்தை தான் இருந்துச்சு. ஆனால் வாழ்க்கையில் பிரச்சனையை சமாளிக்கணும், சாதிக்கணுன்ற தாட்டு வந்ததால் அன்னைக்கு 3:30க்கு எந்திரிச்சதால தான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி உட்காந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். அன்றைக்கி நான் எந்திரிக்கலைன்னா நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, ஏன் எனக்கு சாயப்பாவே யாருன்னு தெரியாது. ஸோ சாயப்பா நிறைய இடத்துல வாய்ப்புகளை அள்ளி அள்ளி வழங்கிட்டு தான் இருக்கார். அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்காம நம்ம தவற விட்டுக்கிட்டே இருக்கோம். அதனால தான் சொல்கிறேன், ஒன்று 3:30க்கு எந்திரிக்கணும். ரெண்டாவது, உங்களோட பிரச்சனைகளை பற்றி பயப்படாமல் தெளிவாக உங்கள் தலையெழுத்தை நீங்கள் எப்படி எழுதுவீங்களோ அது மாதிரி ஒரு தடவை எழுதி பாருங்கள். நான் சொன்னதெல்லாம் செய்யுங்க. அடுத்து ஆரத்தி சச்சரித மெடிடேஷன், இதை ரெகுலராக பண்ணுங்கள், சொன்ன டைமில் பண்ணுங்கள். இந்த 48 டேஸ்ன்றதால 5:30க்கு இதை நீங்கள் ரெகுலர் பண்ணுங்கள். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாவே அடுத்தது பிரார்த்தனை. பிரார்த்தனை வந்து மந்திரம் அது இது எதுவுமே வேண்டாம். நீங்கள் என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கேட்டுருங்க. நீங்கள் அவர்கிட்ட உரிமையாக சண்டை கூட போடுங்க, தப்பே இல்லை. நான் நிறைய சண்டை போட்டிருக்கேன். பிரச்சனைகள் தீராததுக்கு முன்னாடி வரைக்கும் ஏகப்பட்ட சண்டைகள் அதிகமாக போட்டிருக்கேன். நான் சண்டை ஏகப்பட்டது போடுவேன். என்ன நீ நினைச்சிட்டு இருக்கிற, நீ என்ன இன்னமும் என்னை வந்து எல்லாரும் காரி துப்பிடுமா என் மூஞ்சில? எப்படிதான் அவர்கிட்ட கேட்கறது, என்ன காரி துப்பிடுமா சொல்லு. உலகத்துல இருக்க ஒட்டுமொத்தவனோட எச்சம் என் மூஞ்சில தான் இருக்குது, போதுமா உனக்கு? உனக்கு சந்தோஷமா? இதான் இப்படி ஆதங்கமாக நான் கேட்டிருக்கேன் அவர்கிட்ட. எனக்கு எந்த பயமும் இல்லை. ஏன்னா என் அப்பா, நான் இருந்தால் தப்பு பண்ணாலும் நீ மன்னிக்கிற, தண்டனை கொடுக்குற. அப்போ தண்டனை ஒரே நேரத்தில் எனக்கு எதுக்கு கொடுக்குற? கொஞ்சம் எனக்கு ஃப்ரீ பண்ணு, அப்போதான் நான் வெளில வர முடியும். இப்படி உரிமையோட சண்டை போட்டு போட்டு தான் எனக்கு பிரச்சனைகளே தீர்ந்தது. ஐயோ அவர்கிட்ட இப்படிலாம் சண்டைலாம் போடலாமா? சண்டை போட்டலாம் கண்ணை குத்திடுவாரா? கண்ணெல்லாம் குத்த மாட்டார். பாவம் செஞ்சாதான் கண்ணை குத்துவார். நான் பாவம் செய்யலை, பண்ண பாவத்துக்கு நான் அனுபவிக்கிறேன். ஆனால் இப்போ நான் பாவம் செய்கிறேனா? இல்லை. இதெல்லாம் நான் அவர்கிட்ட கேட்குறேன். ஸோ நீங்களும் கேளுங்க. நீங்கள் இப்போ எந்த பாவமும் செய்யலைல்ல, கேளுங்க. பாவம் செஞ்சால் கேட்காதீங்க, பாவம் செய்யலைன்னா கேளுங்க. நான் இப்போ என்ன பாவம் செஞ்சேன்? நான் நேற்று கூட vishnu சாய்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், 5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம என்னென்னமோ பண்ணோம், யார் யாரையோ ஏமாத்தினோம், பணத்தை வாங்கிட்டு திருப்பி கொடுக்க முடியாதுக்கு 1000 பொய்களை சொன்னோம், அதை சொன்னோம், இதை சொன்னோம், இதை சொன்னோம், எதை எதையோ நம்ம சொன்னோம். ஆனால் இப்போ யாருக்கிட்டையும் எந்த பொய்யும் பேசல. பாவத்தை குறைச்சதே ஒரு பெரிய ஒரு சாதனையாக இருக்குது அப்படின்னு. எஸ், 100%.
அதை வந்து நீங்கள் அனுபவிக்க அனுபவிக்க தான் அதனுடைய அந்த மகத்துவமே நமக்கு புரியும். அதனால் பாவம் செய்யலைன்னா சண்டை போடுங்க, பாவம் செஞ்ச பாவத்தை நிறுத்திட்டு அதுக்கப்புறமா சண்டை போடுங்க. ஸோ உரிமையோட பேசுறதுக்கு தான் அவர், அன்பா பேசுவதற்கு தான் அவர். யாருமே இல்லாமல்னாலும் அவர் நமக்கு எல்லா கதையும் உட்காந்து கேட்பாரு, நமக்கு தேவையான அத்தனையும் செய்வார். அதுதான் நம்ம சாயப்பா. அதனால் எப்படிப்பட்ட வழிபாடுகள் வரணும், எந்த மனநிலையில் இருக்கணுன்றதை நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம், நம்புகிறோம். இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.